Hello வணக்கங்க, welcome my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம காலையில் எழுந்திரிச்ச உடனே முக்கியமாக சாப்பிடக்கூடிய சிறந்த பத்து வகையான உணவுகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் வந்து அவசர அவசரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு காஃபி டீ ஏதோ ஒன்று சாப்பிட்டோம் அப்படின்னு நீங்கள் சீக்கிரமாக கிளம்பி வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாக கண்டிப்பாக டயர்ட்னஸ் மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் வாழ்நாளில் கிடைக்கக்கூடிய ஆரோக்கியத்தை இழக்கிறீங்க அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயங்க. ஸோ இந்த பத்து வகையான உணவுகள் வந்து உங்களுக்கு அன்றைய நாளை வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்நாள் ஃபுல்லாக சில நோய்கள்லேருந்து உங்களை பாதுகாக்கவும் உங்கள் உடம்பை வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் திடமாகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோவை மெயினாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நான் சொல்ல வர விஷயங்கள் தெளிவாக புரியும். ஸோ அது என்னென்ன உணவுகள், அதில் என்ன சத்துக்கள் இருக்குது, அதை எப்படி சாப்பிடணும் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் தெரியும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அண்ட் இந்த உணவுகள் எல்லாமே ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கிடைக்கக்கூடியது அண்ட் எளிதாக கிடைக்கக்கூடியது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ காலையில் எழுந்துச்சோடனே ஃபர்ஸ்ட்டு நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் முக்கியமான ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தேன். தேன் கூட ஹாட் வாட்டர் ப்ளஸ் கொஞ்சமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா லெமன் ஆட் பண்ணிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு உணவுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சூடான நீருடன் தேனை சேர்த்து எடுத்துக்கொள்வது உங்கள் குடலை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவும். அதோடு தேனில் உடலுக்கு தேவையான கனிமங்கள், விட்டமின்கள், ஃப்ளேவனாய்டுகள் மற்றும் என்சைம்கள் நிறைந்துள்ளன. வெறும் வயிற்றில் வெந்நீரில் தண்ணீருடன் தேன் சாப்பிடுவது உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும், லெமன் ஆட் பண்ணுறதுனால வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கவும், தினசரி தேவைக்கு தேவையான ஆற்றலை உடலுக்கு வழங்கவும் இந்த பானம் வழங்குகிறது. ஸோ கண்டிப்பாக வந்து லெமன் வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரையும் டீ காஃபியை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் செகண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய சாதம் தாங்க. பழைய சாதம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்து மோஸ்ட்லி பிடிக்காது. ஆனால் அதுவே நம்ம வந்து வைக்கிற விதத்தில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்ம உடலும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. ஸோ பழைய சாதம் அப்படின்னாலே பிஃபோர் நம்ம சமைச்ச உணவை அடுத்த நாள் காலையில் சாப்பிட்றதாங்க. மெயினாக வந்து நொதிக்க வைக்கப்பட்ட பழைய சாதத்தில் அதிகப்படியான அளவு விட்டமின் டி உருவாகிறது. இது அதிகப்படியான உடல் சோர்வை வந்து தீர்க்க உதவுகிறது. அதோடு வயிற்றில் அமிலத்தன்மையும் வாயுவும் அதிகரிக்காமல் பார்த்து கொள்வதோடு உடலை வந்து நல்லா குளிர்ச்சியாகவும், மெயினாக கோடை காலங்கள் நல்லா குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு இந்த பழைய சாதம் உதவுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பழைய சாதத்தில் உள்ள விட்டமின் பி வயிற்றில் உண்டாகும் புண்களை சரி செய்து அல்சரை வந்து குணப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் சாதத்தை, அந்த நொதிக்க வைத்த சாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஏராளமான நுண்ணுயிர்களும் ஊட்டச்சத்துக்களும் அதிகமாகவே உற்பத்தி ஆகின்றன. இவை வந்து நம்முடைய உடலின் பிஹெச் அளவை மேம்படுத்துவதோடு குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் உற்பத்தி வந்து நல்லாவே அதிகப்படுத்துதுங்க. சரிங்களா? அண்ட் மூன்றாவதாக பார்த்தோன்னா பாதாம் தாங்க. ஸோ பாதாம் வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். அது மெயினாக வந்து ஊற வச்சு சாப்பிட்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஸோ பாதாமில் வந்து மேக்னீசியம், விட்டமின் இ, புரதம், நார்ச்சத்து மற்றும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. ஆனாலும் நீங்கள் பாதாமை வந்து தவறாக எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அது சத்துக்கள் வந்து நமக்கு முழுமையாக வந்து கிடைக்காதுங்க. ஸோ எப்போதுமே வந்து பாதாம் வந்து இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் சாப்பிடுங்க. ஏனெனில் பாதாமின் தோலில் டானின் உள்ளது. அவை ஊட்டச்சத்துக்களை உடல் உறிஞ்சுவதை தடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஊற வைத்த பிறகு தோல் உரித்து சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. ஸோ இந்த பாதாம் சாப்பிட்றதுனால நல்ல ஊட்டச்சத்துக்களும் அதிகரிக்கும், நல்ல அன்றைய நாள் வந்து சுறுசுறுப்பாக இருக்கவும் ரொம்ப ரொம்ப உதவுதுங்க. அண்ட் ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸான கிரேப்ஸ் தாங்க. ஸோ கிரேப்ஸும் ஆல்மோஸ்ட் வந்து பாதாம்லேயும் ரொம்ப சேம் கணக்கு விட்டமின்ஸ் வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம மெயினாக எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம் மாதிரி நல்லா ஊற வச்சு காலை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு மார்னிங் காலையில் சாப்பிட்றதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதில் வந்து பொட்டாசியம், கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து அதிக அளவில் உள்ளதுங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு சாப்பிட்றது மூலியமாக இதில் வந்துட்டு நம்ம டைரெக்டாக அதிகப்படியான ஊட்டச்சத்தை வந்து நம்ம பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் உலர் திராட்சையில் வந்து இயற்கையான சர்க்கரைகள் நிறைந்திருப்பதால் உங்கள் ஆற்றலை அதிகரிக்க உதவும். அதோடு இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் இனிப்பு சாப்பிட வேண்டிய என்ற ஏக்கத்தை தணிக்கவும் இது உதவுகிறது. சரிங்களா? அண்ட் ஐந்தாவதாக பப்பாளி பழம் தாங்க. ஸோ பப்பாளி வந்து வெறும் வயிற்றில் சாப்பிடுவது உடலில் உள்ள நச்சுக்களை சுத்தப்படுத்தவும் சீரான குடல் இயக்கத்தை உறுதிப்படுத்தவும் உதவும் சிறந்த வழியாகும். ஆண்டு முழுவதும் எளிதாக கிடைக்கும் இந்த பப்பாளியை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து இதய நோய்களை தடுக்க உதவும். வெறும் வயிற்றில் பப்பாளி சாப்பிட்ட பின் உங்களின் காலை உணவு வந்து நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு பிறகுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் உணவுகள் வந்து தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அண்ட் சிக்ஸ்த் ஒன் பார்த்தோம் அப்படின்னா ஆறாவதாக நம்ம வந்து தர்பூசணின்னு சொல்லக்கூடிய வாட்டர் மெலன் பழம் தாங்க. இந்த தர்பூசணி பழங்களில் நைன்டி சதவீதம் தண்ணீர் மற்றும் எலக்ட்ரோலைட்டுகள் நிறைந்துள்ளன. உங்களின் காலை நேரத்தை தர்பூசணியில் இருந்து தொடங்குவது உங்களை நீரேற்றமாக வைத்திருக்கவும் பசியை தணிக்கவும் உதவும். தர்பூசணியில் அதிக அளவு லைகோபின் உள்ளது. இது இதுதான் இதயம் மற்றும் கண்ணின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஸோ கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள் கட்டாயம் வந்து கண்டிப்பாக பப்பாளி அண்ட் வாட்டர் மெலன் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க காலையில் வெறும் வயிற்றில். சரிங்களா? அண்ட் செவன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சியா விதைகள் தாங்க. ஸோ சியா விதைகள்ன்றது உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த சியா விதை வந்து பார்த்தீங்கன்னா சிறியதாக இருந்தாலும் இதில் வந்து புரதச்சத்து, நார்ச்சத்து, கால்சியம், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் ஒமேகா த்ரீ ஃபேட்டி கொழுப்பு அமிலங்கள் வந்து அதிகமாகவே இருக்குங்க. இதனையும் பாதாம், உலர் திராட்சை போல இரவு முழுவதும் ஊற வைத்து சாப்பிடுவது சிறந்தது. சியா விதைகள் உங்களை நீண்ட நேரம் நிறைவாக வைத்திருக்க உதவும் திறன் கொண்டவை. இது எடை இழப்புக்கு உதவுகின்றன. அதனை ஊற வைக்கும் போது அவற்றின் மேல் ஜெலட்டின் தன்மையை உருவாக்குகின்றன. இவை செரிமான அமைப்புக்கு ரொம்ப ரொம்ப உதவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அண்ட் எயித் ஒன் என்ன அப்படி எட்டாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிறு வகைகள் தாங்க.
முளை கட்டிய.
இது பச்சை பயிறு எடுத்துக்கலாம், அல்லது நீங்கள் வந்து கொண்டை கடலை, கருப்பு சுண்டல் அந்த மாதிரிலாம் வந்து எடுத்துக்கலாங்க. இதை வந்து நீங்கள் முளைக்கட்டி சாப்பிட்றது மூலியமாக இந்த பயிர் வகைகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து உடலுக்கு தேவையான எனர்ஜியை தருபவை. உடல் எடையை குறைக்கவும் உதவும். விட்டமின் ஏ வந்து அதிகமாகவே நிறைந்துள்ளது. கண்களுக்கு குளிர்ச்சி தரும், நல்ல பார்வை திறனையும் மேம்படுத்தும், நல்ல உடலையும் ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ப்ரோட்டீன்ஸ் அண்ட் அயன் சத்துமே எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஹேர் க்ரோத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். சரிங்களா? அண்ட் நைன்த் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளநீர் தாங்க. இளநீர் வந்து கிராமங்களில் ஈஸியாகவே கிடைக்கும். ஆனாலும் நமக்கு வந்து சில நேரத்தில் வந்து இளநீர்ன்றது கிடைக்கிறதே கிடையாது. அதனால் இந்த இளநீரவே மோஸ்ட்லி நிறைய பேர் மறந்துடுமே அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இந்த இளநீரில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜனேற்றம் வந்து அதிகமாகவே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இது வந்து ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்களை வந்து நடுநிலையாக்க உதவுகிறது. மேலும் தேங்காய் தண்ணீர் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. சர்க்கரை பானங்களுக்கு பதிலாக தேங்காய் தண்ணீர் குடிப்பதால் நீரிழிவு நோயாளிகள் தங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னும் சொல்லியிருப்படுதுங்க. And the final one tenth என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை புல்லு தாங்க. இந்த கோதுமை புல்லை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கோதுமை புல்லை சேர்ப்பதன் மூலம் பல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இந்த பொடியை தண்ணீரில் கலந்து காலையில் சாப்பிட்டால் செரிமான அமைப்பின் செயல்பாடை மேம்படும். அத்துடன் மலச்சிக்கல் ஏற்படாமலும் இந்த பொடி தடுக்கும். மேலும் கோதுமை புல்லில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஃப்ரீ ரேடிக்கல்களில் இருந்து உங்கள் செல்களை பாதுகாத்து உங்களை இளமையாக வைத்திருக்கவும் உதவும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த பத்து வகையான உணவுகளை கண்டிப்பாக தினமும் காலையில் எடுத்துக்கோங்க. இது வந்து உணவுகள் நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி, அந்த நாள் சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கும் சரி, ரத்த சோகை ப்ராப்ளம்ஸ் எது இருந்தாலும் கண்டிப்பாக சரியறதுக்கு நிறைய உதவி பண்ணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.